கடன் பிரச்சனையால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலும் நமது உழைப்பின் மூலம் வரும் பணத்தினையும் நமது கடனுக்காகவே இழக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். நமது உழைப்பில் கவனம் குறைகிறது, சிந்தனை சிதறுகிறது. அதனால் நம்மால் பெரிய அல்லது சிறிய கடனை கூட அடைக்க முடியாமல் போகிறது. கடனை அடைக்க வேண்டும் என்ற தீராத ஆசை, ஏக்கம் இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு அமைவதில்லை. இந்த கடனை அடைப்பதற்காகவே உள்ள இந்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி இப்பிரச்சனையிலிருந்து வழிபட முற்படுவோம். கடன் மிக அதிகமாக இருக்கிறது, என்ன செய்தாலும் என் கடன் அடையவில்லை என்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தினால் பயனில்லை என்று நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தை பயன்படுத்துவதால் கூடவே உங்கள் ஜாதக கட்டத்தில் 6ஆம் அதிபதியின் நிலையை பொறுத்துதான் அதன் தீவிரம் இருக்கும். நல்ல நிலையில் இருப்பின் விரைவில் கடன் தீரும். சற்று தீவிரமாக இருந்தால் அதன் தாக்கத்தை குறைத்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம் என்பதால் இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோம். விரைவில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மார்ச் மாதத்தின் இரண்டாவது மைத்ர முகூர்த்த நேரம் மார்ச் 19 இரவு 10:05 மணி முதல் நள்ளிரவு 12:16 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. விருச்சிக லக்னமும் அனுசம் 1ஆம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளில் திதி பஞ்சமி திதி, கரணம் கரசை கரணம், யோகம் வஜ்ரயோகம். புதன்கிழமை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது. மற்றும் இரவு நேரத்தில் பஞ்சமி திதியில் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருவதால் வாராகி தாயை மனதார நினைத்து கடனை அடைக்க பிரார்த்தனை செய்து நமது கடனில் ஒரு சிறு அசல் தொகையை எடுத்து வைத்தோமையானால் கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும்.
நம்பிக்கையோடு செய்து நலம் பெறுவோம்.
This video sponsored by Buymote e-shopping. இந்த ஆப்பை Play Storeல டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்க பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க. பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping, Buymote e shopping. Thank you.